தாய்மணிக்கொடி தாய்மணிக்கொடி சொல்லுது ஜெயஹிங் தாயகம் கத்திட தன்னலம் போக்கிட சொல்லுகிங் என் இந்திய தேசம் இது ரத்தம் சிந்திய தேசம் இது என் இந்திய தேசம் இது ரத்தம் சிந்திய தேசம் இது காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது பல வண்ணம் நம் எண்ணம் ஒன்றல்லோ பலவன்றோ வானம் ஒன்றன்றோ தேகம் நம் ரத்தம் ஒன்றல்லோ பலவன்றோ தேசம் ஒன்றன்றோ கொண்டு வந்தால் இது புண்ணிய தேசமடா கொண்டு வந்தால் தலை தேசமடா எங்கள் ரத்தம் எங்கள் கண்ணீர் இவை இரண்டும் கலந்த தெங்கள் சரிதமே இது தீயில் எழுந்து வந்த தேசமே